ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Yoga Teaching. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகமும் ஜனநாயகம்ன்ற பாடத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்தில் 6 லெசன் முடிச்சாச்சு. செவன்த்து பாலிட்டியில் வந்து சமத்துவம், அரசியல் கட்சி, மாநில அரசுன்னு சொல்லி 3 பாடம் நடத்தியாச்சு. டோட்டல் 9 லெசனை முடிச்சிருக்கோம். இதற்கான பிடிஎஃப் வந்து ஹைலைட்டடான பிடிஎஃப் வந்து யோகா டீச்சிங்ன்ற டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊடகமும் ஜனநாயகமும். இதில் நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தியரி பேஸ்டாக தான் இருக்குது. நம்ம டைரெக்டாக வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல என்ன தேவைன்றதை மட்டும் பார்த்தா போதுமானது. சரிங்களா? ஓகே, பாருங்கள். அறிமுகத்தில் கரி கதைகள், கூத்து போன்ற கலைகளின் மூலம் சமய கதைகள் வந்து மக்களிடம் கொண்டு செல்லப்பட்டன. ஓகேங்களா? கரி கதைகள், கூத்து இந்த 2 கலைகள் மூலமாக தான் சமய கதைகள் வந்து மக்களிடம் கொண்டு செல்லப்பட்டன. இந்த பாயிண்டை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கேட்கலாம். அந்த காலத்துல வந்து சமய ஊடகங்களாகவும் செயல்பட்டிருக்கு. இச்சமய ஊடகங்கள் என்னென்னா இசை, நடனம், சொற்பொழிவு, கதை சொல்லல், பொம்மலாட்டம் போன்றவற்றுடைய கூட்டுக்கலைகளாக இருந்திருக்கு. இவை மக்களிடையே வந்து நேரடியாக கருத்துக்களை கொண்டு சேர்த்திருக்கு. ஓகேங்களா? என்னென்ன? இசை, நடனம், சொற்பொழிவாற்றுறது, பொம்மலாட்டம் போன்றவைனா அது மக்களுக்கிட்ட நேரடியாக வந்து கருத்துக்களை கொண்டு சேர்த்துருக்கு. ஓகேங்களா? Okay, next. இன்றைய நவீன ஊடக முறை எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, சிறு குறு அளவிலான கூட்டங்கள், கருத்தரங்குகள், நாடகங்கள், பொது கூட்டங்கள் மற்றும் கருத்து பட்டறைகளாக இருக்கின்றன. ஓகேங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் நவீன ஊடக முறைன்றதுல இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த அச்சு ஊடகம் மக்களுடைய பல்கலைக்கழகமாக கருதப்படுகிறது. கேட்கலாம். எந்த ஊடகம் மக்களுடைய பல்கலைக்கழகமாக கருதப்படுதுன்னா அச்சு ஊடகம். ஏன்னா மக்களுக்கு தகவல்களை வழங்கக்கூடியதாகவும், கல்வி அறிவு ஊட்டக்கூடியதாகவும், பொதுமக்களுடைய பாதுகாவலனாகவும் செயல்பட்டு வருகிறது. அத்தகைய ஊடகத்துடைய பங்களிப்பை தான் நம்ம இந்த லெசன்ல பார்க்க போறோம். ஊடகம் விளக்கம். ஒவ்வொரு தனி மனிதனும் ஊடகத்துடைய வெளிப்பாடாகும். இது புக் பேக். இந்த பாட சிலபஸ்ல இருக்கிறத தாண்டி நம்ம வந்து ஓரளவு டச் பண்ணிட்டு போறது நல்லது. சரிங்களா? ஊடகம். ஊடகம்னா என்னன்னா, ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய சாதனம். அந்த ஊடகம்ன்றது அச்சு, ஒளி, ஒலி, சவுண்டு, லைட்டு என அனைத்து வகை பரப்பு சாதனங்களையும் உள்ளடக்கியது. இந்த நோட் பண்ணிக்கோங்க. ஊடகமானது மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையுடைய பன்மை. பன்மைனா ப்ளூரல். ஓகே. அப்போ ஊடகம்ன்றது ஆங்கில வார்த்தையுடைய பன்மை. அதாவது மீடியம், மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையுடைய பன்மை. ஓகே, நோட் பண்ணிங்க.
இத்தகவல் தொடர்பு பின்வருமாறு வகைப்படுத்தலாம். ரெண்டு ரெண்டு விஷயம் பார்க்குறோம். ஒன்று தனி மனித தொடர்பு, ரெண்டு வெகுஜன தொடர்பு. தனி மனித தொடர்புனா கடிதங்கள் போடுறதா இருக்கட்டும், தொலைபேசி, அலைபேசி, மின்னஞ்சல், தொலைநகல், இது ஃபுல்லாமே தனி மனித தொடர்பு சாதனங்கள். இந்த சாதனங்கள் வந்து ஒரு நபரோ மற்றொரு நபரோடோ தனியாகவோ குழுவாகவோ தொடர்பு கொள்ள பயன்படுகிறது. கேட்கலாம், அது ஆப்ஷன்ல கேட்கலாம். 4 ஆப்ஷன் வச்சு இவற்றில் பொருந்தாதது இல்லை தனி மனித தொடர்பு அல்லாதது எதுன்னு கூட கேட்கலாம். ஓகே. வெகுஜன தொடர்புனா லாங் டிஸ்டன்ஸ் வரைக்கும், அதாவது தொலைதூரத்து வரைக்கும் தன்னுடைய இன்ஃபர்மேஷனை தொடர்பு படுத்தி கூறக்கூடியது வந்து வெகுஜன ஊடகம். அப்படி எடுத்துக்காட்டு வந்து செய்தித்தாள்கள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியன மக்களுக்கு வந்து தொடர்பு கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இது ஃபுல்லாமே வெகுஜன தொடர்பு, அதாவது லாங்கா. ஓகேவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அச்சு இயந்திரம் வந்து ஜோகனஸ் குட்டன்பெர்க் என்பவரால் 1453 1453ல கண்டுபிடிக்கப்பட்டது. கேட்கலாம், அச்சு இயந்திரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஜோகனஸ் குட்டன்பெர்க். இயர் வந்து 1453. ஓகே, நெக்ஸ்ட், மக்களாட்சியுடைய நான்காவது தூண்னு சொல்லுவாங்க. எதை? ஊடகத்தை தான். ஊடகத்தை மக்களாட்சியுடைய நான்காவது தூண். பாருங்க. சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை, ஊடகம் ஜனநாயகத்துடைய 4 தூண்களாக கருதப்படுகிறது. மக்களாட்சியுடைய நான்காவது தூண் வந்து ஊடகம். ஓகே. இந்த ஊடகம் வந்து மற்ற 3 துறை செயல்பாடுகளுடைய வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்கிறது. அதாவது சட்டமன்றத்தில் நடக்கிறது, நிர்வாகம், நீதித்துறை, இந்த விஷயங்களை வெளிப்படைத்தன்மையாக கொண்டு மக்களிடம் சேர்க்கக்கூடியது இந்த ஊடகம்தான். உண்மையில் ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து ஊடகம்ன்றது தகவல்கள் மற்றும் அறிவை வழங்கக்கூடிய மிக முக்கியமான சாதனமாக செயல்படுகிறது. ஓகே. ஊடகம் இல்லைன்னா, இப்போ ஊடகம்ன்றது நம்மளுடைய நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட தகவல்களை ஒரு வெகுஜன தொலைவுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் கூட ஈஸியாக கன்வே பண்ணுறதுக்கு இந்த ஊடகம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஓகே. ஊடகத்துடைய வகைப்பாடு நோட் பண்ணிக்கோங்க. குறுகிய தொடர்பு ஊடகம்னா கேபிள் தொலைக்காட்சி நம்ம கிராமப்புறங்களில், அப்புறம் நேரடி அஞ்சல் கொடுக்குறதா இருக்கட்டும், கருத்தரங்கு, இதெல்லாம் குறுகிய தொடர்பு ஊடகமாக பார்க்கப்படுது. தொலைத்தொடர்பு ஊடகம்னா திரைப்படங்கள், தொலைக்காட்சி, வானொலி, இது வந்து தொலைத்தொடர்பு ஊடகம். அச்சுனா பிரிண்டிங், பிரிண்டிங் வர்றதுல அச்சு ஊடகம். இது வந்து பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்களாக இருக்கட்டும், இதழ்களாக இருக்கட்டும், பத்திரிகைகள், புத்தகங்கள், சுவரொட்டி, அறிக்கைகள், இது எல்லாமே அச்சு ஊடகம், பிரிண்டிங் பண்ணுறக்கூடிய ஊடகம், மீடியா. இணைய ஊடகம்னா கூகுள் இணையதளங்கள், வலைப்பதிவுகள். நம்ம அந்த லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதனால வந்து ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே. சமூக ஊடகம்ன்றது வந்து கீச்சகம், முகநூல், புலனம், கட்செவி, அஞ்சல், படவரி இதெல்லாம் வந்து சமூக ஊடகம். இதை பேஸ் பண்ணி ஒரு புக் பேக் வந்து பின்னாடி இருக்குது, வாங்க பார்க்கலாம். அடுத்து இந்த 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 பேஜஸ் ஃபுல்லாக வந்து வந்து சும்மா பேசிக்காக ரீட் பண்ணிக்கோங்க. ஓகே, பெருசாக இன்ஃபர்மேஷன் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இல்லை. அடுத்து அகில இந்திய வானொலி 1956ஆம் ஆண்டிலிருந்து ஆகாசவாணி, அதாவது வானிலிருந்து வரக்கூடிய ஒளி பேர் என்னங்க? ஆகாசவாணி என்ற பெயரில் வானொலி வந்து ஒளிபரப்பை செய்து வருகிறது. இந்த அகில இந்திய வானொலி வந்து 1936ல ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் 1956ன்றது வந்து இந்த ஆகாசவாணி, அதாவது வானிலிருந்து வரக்கூடிய ஒளின்ற பெயரில் ஒளிபரப்பு. ஆனால் இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? 1936. ஓகே, நோட் பண்ணிக்கங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க, பாயிண்ட் ரொம்ப கம்மி தாங்க. வெகுஜன ஊடகம் அன்றாட நிகழ்வுகளை பற்றி நேர்மையாகவும் நுட்பமாகவும் நடுநிலையாகவும் தரக்கூடியது. செய்தித்தாள்கள் வந்து அரசின் கொள்கைகளுக்கு எதிராக மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய சாதனமாக திகழ்கிறது. வேற மக்களுடைய பிரச்சனைகள், முக்கியமான பிரச்சனைகள் சமூகத்தில் நடக்கும் பார்த்தீங்களா, அது வந்து அச்சு ஊடகம், அந்த செய்தித்தாள்கள் இது மூலமாக மின்னணு ஊடகமாக வந்து மக்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கறதுக்கும், அரசாங்கத்துக்கு செவி சாய்க்கிறதுக்கும், மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்வதற்கும் இந்த ஊடகங்கள்லாம் மிக மிக முக்கியமான விஷயங்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப மக்களுக்கு தேவையான, அதான் ஜனநாயகத்துடைய நான்காவது தூண். அதான் முன்னாடி பார்த்தோம் பாருங்க, மக்களாட்சியுடைய நான்காவது தூணாக பார்க்கப்படுறது இந்த ஊடகம். ஓகே. அடுத்து நெறிமுறை மற்றும் பொறுப்பு. நெறிமுறைனா நம்ம வாழ்க்கையை வாழ தீர்மானிக்கக்கூடிய மதிப்பீடுகளுடைய தொகுப்பு தான் இந்த நெறிமுறைன்னு பார்க்குறோம். ஓகேங்களா? Book back. இந்த ஊடக நெறிமுறைனா என்னன்னா, நல்ல நடத்தைக்குரிய கொள்கைகள் அடங்கிய தொகுப்பு. ஊடகம்ன்றது அவற்றின் செயல்பாடுகள் எழுத்தின் மூலமும் பிரதிபலிக்க வேண்டும். எளிதில் உணர்வுகளை தூண்டக்கூடிய தேவையற்ற செய்திகளை தவிர்க்க வேண்டும். எளிதில் உணர்வுகளை தூண்டக்கூடியனா, இப்போ மீடியாவில் வந்து ஒரு விஷயம் கன்வே ஆகுதுன்னா, சமுதாயத்தில் தேவையில்லாத கலவரங்களோ, இல்லை முக்கியமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய இஷ்யூ பேஸ் பண்ணி தேவையில்லாத விஷயங்களை வந்து அவங்க தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஊடகத்தோடைய ஒரு முக்கிய பொறுப்பாக பார்க்கப்படுது. வேற ஊடகங்களுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னா, நேர்மையா, துல்லியமா, நடுநிலையான, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சைடா வந்து பேசுறது கிடையாது. நடுநிலைத்தன்மை வந்து ஊடகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாகரிகமாக இருக்கணும். நல்ல மொழி நடையில் மக்களுடைய நலன் சார்ந்த தகவல்கள், செய்திகள், கருத்துக்கள் ஆகியவற்றை மக்களுக்கு வழங்குவதுதான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு அரசு வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு விழிப்பான மற்றும் சுதந்திரமான ஊடகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே. ஒரு கவர்மெண்ட் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு இந்த ஊடகத்துடைய பங்கு மிக மிக இன்றியமையாதது. சரிங்களா?
அடுத்து ஜனநாயகத்துல ஊடகத்துடைய பங்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஊடகமானது ஜனநாயகத்துடைய முதுகெலும்பா பார்க்கப்படுது. ஜனநாயகத்துடைய முதுகெலும்பு என்னங்க? ஊடகம். இது மக்களுக்கு வந்து கருத்துக்களை செயல்படுத்தும் உந்து சக்தி, ஜனநாயகத்துடைய மதிப்புகளை பலப்படுத்துது, மக்களுக்கு அறிவையும் வலிமையும் அளிக்கிறதுல ஜஸ்ட் ஃபார் ரீட். ஓகேங்களா? இதில் பாருங்க, அரசோட செயல்பாடுகளையும் மக்களுடைய அன்றாட நிகழ்வுகளையும் குடிமக்கள் அறிந்து கொள்கிறார். ஆமாம், கண்டிப்பாக இப்போ செய்தித்தாளாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், வானொலியாக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக்கு, முகநூல், கீச்சகம், இந்த மாதிரிலாம் இருக்கிற இமெயிலு எல்லாமே மக்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ண முடியுது. ஓகேங்களா? எல்லாமே ஒரு மீடியா டெக்னாலஜி தான். அடுத்து மக்களாட்சியோட கோட்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்களாட்சி என்றால் என்னன்னா, மக்களால் ஆட்சி செய்யப்படுவதுதான் மக்களாட்சி. இது வந்து இரண்டு கிரேக்க சொற்களால் ஆனது. ஒன்று டெமாஸ், ஒன்று குரோடஸ். ஓகே, ஆங்கிலத்திலையும் பார்த்துக்கோங்க. டெமோஸ்னா மக்கள், குரோடஸ்னா அதிகாரம் அல்லது ஆட்சி. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மக்களாட்சின்ற ஆல்ரெடி 6ல் பார்த்துருப்போம், இதை பார்த்துருப்பீங்க. இந்த பாடத்துலையும் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஊடகமானது மக்களுக்கு அரசு நிறைவேற்றாத வாக்குறுதிகளையும் நினைவூட்டுகிறது. கிராமப்புற மக்களுக்கு கல்வியை அளிக்கிறது. இந்த பாராளுமன்றம், ஜனநாயகம் இந்த ரெண்டுமே ஊடகத்துடைய கண்காணிப்பில் இருந்தால் மட்டுமே வலிமை அடையும். பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், ஜனநாயகமாக இருக்கட்டும், ஊடகத்துடைய அந்த பார்வை இருந்துக்கிட்டே இருக்கணும். நாட்டில் என்ன நடக்குது, என்ன விஷயங்கள், மக்களுடைய போராட்டங்கள், மக்களுடைய தேவைகள் எல்லாமே ஊடகத்தின் வாயிலாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. ஓகேங்களா? ஒரு ஒரு தொலைதூர ஒரு கிராமப்புற மக்களுக்கு ஒரு ஒரு தேவை, ஒரு சாலை வசதி, ஒரு ஒரு கழிப்பறை வசதி செஞ்சு கொடுக்கறதுனால அந்த நிறை குறைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது ஊடகத்துடைய பங்களிப்பு மிக மிக இன்றியமையாதது. அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இந்த ஊடகம் வந்து அறிக்கைகள் அளிப்பது மட்டும் இல்லாமல் அரசுக்கும் மக்களுக்கும் இணைப்பு பாலமாக செயல்படுகிறது. இப்போதான் சொன்னோம் பார்த்தீங்களா, மக்களுடைய நிறை குறைகளை வந்து அரசுக்கு செவி சாய்க்கிறது வந்து கொண்டு போய் சேர்க்கிறது வந்து ஊடகம் தான். மேலும் ஊடகம் இல்லாத ஜனநாயகம் என்பது சக்கரம் இல்லாத வாகனத்திற்கு ஒப்பாகும். நோட் பண்ணி இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்ல கேட்கலாம். ஓகே. அடுத்து உள்ளூர் ஊடகம்ன்றது தேசிய மற்றும் உலக செய்திகளை அளிப்பதாகவும், உள்ளூர் ஊடகம் என்பது ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துடைய மக்களின் நலனுக்காக செயல்படுறது. ஓகே. அடுத்து முடிவுரை வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்ததை நான் கொடுத்துருப்பாங்க. ஓகே. தகவல் மற்றும் தொழில்நுட்ப உலகில் வந்து வெகுஜன மக்களுக்கு தகவல்களை அளிப்பதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. வேற பாட சுருக்கத்தில் ஊடகம்ன்றது மீடியான்றது மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையுடைய ஒரு ப்ளூரல், அதாவது பன்மை. நவீன ஊடகம்னா தொலைக்காட்சி, வானொலி, நாளிதழ்கள், இணையம், இதையும் நம்ம முன்னாடியே பார்த்ததான். ஓகே. இந்த சொற்களஞ்சியம் பார்த்துடலாம். ஒளிபரப்பு, ஒளிபரப்புனா ப்ராட்காஸ்ட். ஓகே. நிறையா இன்டர்வியூஸ் இதெல்லாம் பார்ப்பீங்க, ப்ராட்காஸ்ட் பார்க்குறது கண்டிப்பாக யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க.
ஆட்சி அமைப்புனா பாலிட்டி. சமகாலத்தில்னா கண்டெம்பரரி. கண்டெம்பரரி சரியா ப்ரொனன்சியேஷன் பண்ணுறேன்னா தெரியல. கண்டெம்பரரி. நெறிமுறைகள்னா எத்திக்ஸ். நடுநிலைனா அன்பியாஸ்டு. உண்மையான ஆத்தென்டிக். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அவ்வளோதாங்க, பாடம் முடிஞ்சு. புக் பேக்கோட இந்த லெசன் ஓவர். ஓகே. கீழ்கண்டவற்றில் எது அச்சு ஊடகத்தின் கீழ் வருவதுனா செய்தித்தாள் தான். பிரிண்ட் பண்ணக்கூடியதெல்லாம் அச்சில் வந்துடும். ஸோ செய்தித்தாள் தான் ஆன்சர். கீழ்கண்டவற்றில் ஒளிபரப்பு ஊடகம் என்பது, ஒலின்றது சவுண்டு. ஸோ கண்டிப்பாக வானொலி, ஆப்ஷன் இ. உலகினை மக்களுக்கு அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம் வந்து தொலைக்காட்சி, டெலிவிஷன் தான். ஓகே. நம்ம டெலிவிஷன் மூலமாகவே நம்ம உலகத்தில் இருக்கிற அனைத்து விஷயங்களையும் பக்கத்துலேருந்தே பார்த்துக்கிற முடியுது. வெகுஜன ஊடகம் என்பது வானொலியும் தொலைக்காட்சி. அப்போ ஆப்ஷன் இ. ஊடகம் ஏன் சுதந்திரமாக செயல்படணும்னா நிறைய பணம் ஈட்டவா கிடையாது, நிறுவனத்தை ஊக்கப்படுத்தவா கிடையாது, நடுநிலையான தகவல்களை தருவது தான் கரெக்டான ஆன்சர். ஓகே. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட்டு உலகத்தினை வந்து சிறியதாகவும் மிக அருகாமையிலும் கொண்டு வந்தது வந்து ஊடகம், அதாவது மீடியா. ஒவ்வொரு தனி மனிதனும் டேஸ் ஆகும்னா ஊடகத்துடைய வெளிப்பாடு. அடுத்து தேர்டு, அச்சு இயந்திரம் வந்து ஜொகனஸ் குட்டன்பெர்க் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. பார்த்தோம். இயர் வந்து 1453 பார்த்தோம் இல்லைங்களா? செக் பண்ணிக்கிறோம். ஜொகனஸ் குட்டன்பெர்க் 19, அதாவது 1453. கரெக்ட். செக் பண்ணிக்கணும், என்னன்னா தவறான தகவலாகி போயிடும். 1453. ஓகே. நமது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய மதிப்பீடுகளுடைய தொகுப்பு வந்து நெறிமுறை. இந்திய அரசுடைய வானொலி ஒலிபரப்பு நிறுவனம் வந்து ஆகாசவாணி. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. இந்த அகில இந்திய வானொலி 1936ல் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. 1956ல் தான் இந்த நேமில் வந்து ஒளிபரப்பு சுற்றிருப்பாங்க. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா ஆமாம், ரெண்டுமே 36 56. Okay, right. வேற பொறுத்துக. பொறுத்துக வந்து பார்த்தீங்கன்னா குறு அளவிலான ஊடகம் வந்து கருத்தரங்கு. சமூக ஊடகம்ன்றது வந்து முகநூல், ஃபேஸ்புக். அச்சு ஊடகம்ன்றது வந்து சுவரொட்டி. இணைய ஊடகம் வந்து கூகுள் இணையம். ஒளிபரப்பு ஊடகம்ன்றது திரைப்படம், சவுண்டு. ஓகே. கீழ்காணும் வாக்கியங்களை சரியானவற்றை, அச்சு ஊடகம்ன்றது சரியானவற்றை டிக் செய்யும். அச்சு ஊடகம் மக்களுடைய பல்கலை கரெக்டு. காரணம் வந்து பொதுமக்களுக்கு தகவல்களை வழங்குவதிலும் கல்வி அறிவூட்டுவதிலும் பெரும்பங்கு வகிக்கிறது மற்றும் பொதுமக்களுடைய பாதுகாப்பு, ரெண்டுமே கரெக்டு தான். அப்போ ஆப்ஷன் ஆ கூற்று சரி. காரணம் வந்து கூற்றிற்கான சரியான விளக்கத்தை கொடுக்குது. தவறான இணை செய்தித்தாள், நாளிதழ், அறிக்கை, சுவரொட்டி எல்லாமே அச்சு ஊடகத்தில் வருது. கீச்சகம் வந்து இணைய ஊடகத்தில் வரும். ஓகே, அப்போ அதுதான் தவறானது.
கீழ்காணும் வாக்கியங்களில் சரியானவற்றை. ஊடகம் என்பது பொதுவான ஒவ்வொருவருக்கும் ஒருவருக்கொருவர் தகவலை பரிமாறிக்கொள்ளும் சாதனம், பகிர்ந்து கொள்ளக்கூடிய சாதனம். ஓகே. ஊடகம்ன்றது வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நிறுவனம். கரெக்டு. ஊடகம் மக்களிடம் பொது கருத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு. கரெக்டு. ஊடகத்திற்கு எந்த பொறுப்பும் கிடையாது. ஊடகத்துக்கு தான் முக்கிய பொறுப்பே இருக்குது. அப்போ இது தப்பான ஸ்டேட்மெண்ட். அப்போ ஆனா ஆவனா ஈனா கரெக்டு. அப்போ ஆப்ஷன் 1. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லெசன் முடிச்சுக்கலாம். மறக்காமல் யோகா டீச்சிங்கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த Group 4, Group 1, Group 2 2026இல் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அனைத்து ஆஸ்பிரன்ஸுக்கும் ஜிகே சீரிஸ் வந்து நம்ம தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப்பும் யோகா டீச்சிங்ன்ற டெலகிராமில் கொடுத்துட்ருக்கோம். டவுன்லோட் பண்ணி செக் அவுட் பண்ணி பாருங்கள்.